VIGNESWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வீடியோனுடைய தலைப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஜோதிட ஆன்லைன் வகுப்பு வருகின்ற பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை நடைபெறும் ஆன்லைன் வகுப்பு. பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏழு மாதங்கள். பயிற்சி கட்டணம் மாதத்திற்கு வந்து எழுநூறு ரூபாய். அதே மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் என்னென்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற இரண்டு முறைகள் கற்றுக்குவீங்க. ஏன்னா ஒரு முறையில் எடுக்கிற பலன் இன்னொரு முறையிலையும் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணுறதுக்காக எடுக்கிறீங்க. அது போக அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதற்கப்புறமாக நுணுக்கங்கள், பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கங்கள், அதற்கப்புறமாக பலன் எடுப்பது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அதற்கப்புறமாக பிருகநந்தி நாடி, கிரக சேர்க்கை பலன்கள், ஒரு கிரகம் வந்து சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னால் சேர்க்கை பற்றதுன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் கற்றுக்க போகிறீங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறித்தல், இந்த மாதிரி எல்லா வகையுமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த வகுப்பில் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். வகுப்பு ரொம்ப ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கும். ஸோ ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள், இல்லை ஏற்கனவே ஜோதிடம் எனக்கு அடிப்படை கொஞ்சம் தெரியும் ஆனால் பலன் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தாராளமாக வந்து இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏழு மாதம் முடிந்து ச நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்தால் என்னால் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜாதக ஆய்வுகள் நிறைய நடத்தப்படும் இந்த வகுப்பில். ஸோ அதனால் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வகுப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முன்னாடியே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதற்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். Nine eight four two one nine eight one double four. நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம், அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எதற்காக இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுதுன்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற குரு, ராகு, கேது, சனி இந்த நான்கு பேர்ல சுப நிகழ்வுகளை கொடுப்பதும் அல்லது சுபத்தன்மைகளை கொடுப்பதும் வந்து இந்த குரு. என இயற்கை சுபராக கருதப்படுகிறார்.
ஸோ அப்படிங்கும்போது இவரோட பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. ஏன்னா குரு வந்து நிறைய விஷயங்களுக்கு காரகனாகிறார் வாழ்க்கையில். சுப நிகழ்வுகளுக்கு காரகன், தனத்திற்கு காரகன். மெயினாக வந்து இன்னைக்கு அதானே பணம் வந்து அத்தியாவசியமான ஒரு இதாயிடுச்சு. ஸோ அந்த பணத்திற்கு காரகன் வந்து குருவாகிறார். அதே மாதிரி ஒருடைய ஒருத்தருடைய புகழினுடைய வளர்ச்சிக்கு காரணமாகிறவர் இந்த குரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து குரு தான் வந்து காரகனாகிறார். ஸோ ஆகவே அந்த குரு ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னாலும் சரி, இல்லை ராசியை பார்த்தாலும் சரி, உடனே வந்து நமக்கு எல்லா விஷயங்களும் வந்து ஆக்சுவலாக வந்து நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான அபிப்பிராயம் எல்லா பேருக்குமே. ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. பட் உண்மையிலேயே நடக்கிறது என்ன அப்படின்னா, என்னோட நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், குரு வந்துட்டாலே வந்து எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்திற்கான கொடுப்பினை இருக்கணும். உங்களுக்கு அந்த கொடுப்பினை இருந்தால் இந்த கோச்சார குரு வரும் பொழுது, தன்னுடைய பார்வையை கொடுக்கும் பொழுது அல்லது தன்னுடைய சேர்க்கையை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த காரியங்கள் நிறைவேறும், நல்லதரமாக சுபமாக வந்து நடந்து முடியும் அப்படிங்கிறது தான் வந்து காரணம். அதாவது உங்களுடைய செயலுக்கு, அதாவது வந்து இப்போ ஒரு வீடு கட்டணும், இல்லை வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்றீங்க, இல்லை ஒரு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள். எனக்கு இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நடக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா, அந்த ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கணும். அதுதான் வந்து உங்களுக்கான ஒரு இது. ஸோ அதை பார்த்து அதில் பாக்கியம் இருக்கு, அதுக்கான கொடுப்பினை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கப்புறமாக கோச்சாரத்தை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பாக்கியம் எப்பொழுது நிறைவேறும், எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கறது கோச்சாரம். ஸோ கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து கால நிர்ணயத்தை சொல்லக்கூடியது அப்படின்னு என்னோட வீடியோக்களில் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் நான். அதே மாதிரி தான் இந்த ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வந்து செல்கிறது. ஸோ இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிற ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோ இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியான தனித்தனி உங்களுக்கு எந்த ராசியோ அந்த ராசிக்கேற்ற ஒரு வீடியோவில் பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியாக வந்து இந்த குரு கொடுக்காது. ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய பார்வைகளை மாற்றி மாற்றி கொடுக்கும் பாவங்களுக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த பாவங்களுக்கு ஏற்ற காரகத்துவங்கள் எதுவோ அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லதொரு சுப நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும், சுபமாக நடத்தி முடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து குரு பெயர்ச்சியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது. என்னடா எனக்கு ராசியில் குரு வந்துருச்சு, அல்லது என்னோட ராசியை குரு பார்க்கதே, கோச்சார குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஆனால் எனக்கு வந்து எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். உங்களுடைய ஜாதகம்தான் முதலில் பேசும், அதற்கப்புறமாகத்தான் நீங்கள் கோச்சாரத்திற்கு வரணும். சரி, இப்போ குரு வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு பத்து முப்பத்தஞ்சுக்கு தான் வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். இது திருக்கணித முறைப்படி, திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வருகின்ற மே பதினான்காம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஐந்துக்கு குரு ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறார். எது வரைக்கும் மிதுனத்துல இருக்கிறார், எந்த டேட் வரைக்கும் இருக்கார் அப்படின்னா ஜூன் மாதம் ஒன்னா ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு ஒன்று முப்பத்தி ஐந்து வரை மிதுனத்துல தான் இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மிதுனத்துல தான் வந்து குரு இருக்கிறார். நடுவில் வந்து வக்கரமாவார். ஸோ அந்த வக்கரமாகிற நேரத்தில் வந்து எப்படி பலன் எடுத்துக்கிறது, அதற்கு தனியாக வீடியோலாம் தேவையில்லை. உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்க ராசிக்கு இப்போ சொல்ல போற காரகங்கள்ல சுபத்துவங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான சுபத்துவங்கள் நிகழ்ற இடத்துல குரு வக்கரமாக இருந்ததுன்னா நீங்க அந்த செயலை செய்வதில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க, தீவிர முயற்சியில இருப்பீங்கன்னு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் வீடு கட்டணும், உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அவருடைய ஜாதகத்திலையும் அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு சொன்னோம்னா இப்போ குரு வந்து அந்த நான்காம் இடத்தை பார்க்கிறார், அவரோட ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு வழி விடுவார், சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுப்பார். ஆனால் இதே நடுவில் வக்கரமாகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுற முயற்சியில ரொம்பவும் பிடிவாதமாக இருப்பார். ரொம்ப வேகமாக முடிக்கணும், இந்த டயத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீவிர முயற்சிகள் வந்து நிறைய இருக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமூகமாக போயிட்டு இருக்கும். அந்த வக்கரமாகிற காலங்களில் வந்து நீங்கள் செயல்படுகின்ற ஒரு செயல்களில் உங்களுக்கு தீவிரத்தன்மை இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். ஸோ அதே மாதிரி பிடிவாதமும் அதில் கலந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு தான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். இதுவரைக்கும் எட்டாம் இடத்துல அமர்ந்திருந்த குரு இப்ப ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகி தன்னுடைய பார்வைகளாக ராசியவே தன்னோட ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார். அதற்கப்புறமாக ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் தன்னுடைய பார்வைகளை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியும்.
ஸோ அப்படி ஒன்பதாம் இடத்துல, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து உட்கார்றதுனால உங்களுக்கு தர்ம சிந்தனைகள் நிறைய கூடும். நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணணும், என்கிட்ட இருக்கிறதுல ஏதாவது ஒரு சின்ன ஒரு பகுதியை வந்து நான் மற்றவர்களுக்காக உதவி செய்வதில் வந்து நான் இறக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனைகள் நிறையவே ஓடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி துலா ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையினால வந்து தந்தையை பிரிந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ தந்தை கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ தந்தை மூலமாக அனுகூலங்கள் கிடைப்பதற்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. தந்தையினுடைய சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஏற்கனவே தந்தை மகன் உறவு நல்லாவே இருந்தது அப்படின்னா அது இன்னும் மேம்படும். அந்த வகையில வந்து தந்தையின் மூலமாக கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு அனுகூலம் உண்டு அப்படின்னு சொல்ல முடியும். அது மாதிரி இன்சூரன்ஸ் பணம் அல்லது வாரா பணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கொடுத்துட்டு நமக்கு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது, நமக்கு வர வேண்டிய பணம் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற ஒரு பணம் வந்து இப்போ வந்து சேரும். இன்சூரன்ஸ் பணமாக இருந்தாலும் சரி, இல்லை வேற வெளியே யாராவது யார்ட்டையாவது நீங்கள் கொடுத்துருந்து அந்த பணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். சின்ன சின்ன கோயில்கள் நான் நடத்துகிறேன், அதற்கு கும்பாபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை, இல்லை புதுசாக வந்து ஒரு சின்ன கோயில் கட்டி நான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கும்பாபிஷேகம், கோயில் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே வந்து நீங்கள் தாராளமாக இறங்கலாம். இறங்கி நீங்கள் செஞ்சீங்கன்னா இப்போ இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு நல்லாவே சப்போர்ட் நிற்கும். அதே மாதிரி துலா ராசிக்காரர்கள் நான் வந்து ஆராய்ச்சி படிப்பு படிக்கணும், ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கணும், இல்லை மாஸ்டர் டிகிரி பண்ணணும் அப்படின்னு படிப்பு சம்பந்தமாக எந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஒரு மேல் லெவலில் திங்க் பண்ணாலும் சரி, நீங்கள் தாராளமாக இப்போ அப்ளை பண்ணலாம். நீங்கள் நினச்ச கோர்ஸு நினச்ச இடங்கள்ல வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுடைய ஆராய்ச்சி படிப்பு அல்லது தொழில்முறை படிப்பு அப்படிங்கிறது வந்து நீங்கள் தாராளமாக வந்து நிறைவேற்றி கொள்ள முடியும். திருமணம் திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்க, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையினால பிரிந்து வாழ்பவர்கள், அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் உள்ளவர்கள், அதற்கான முயற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு இதுவரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கல அப்படின்னா இப்போ இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டிப்பாக சப்போர்ட் கொடுக்கும். அதனால நீங்க இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க இப்போ ஒரு நல்ல முயற்சி எடுக்கலாம். எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கைகூடி வரும். ஸோ அடுத்ததாக ராசியவே தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறதுனால வந்து உங்களுடைய புகழ் ஓங்கும். உங்களுடைய பெயர் வந்து ஆக்சுவலாக வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடையும். ஏற்கனவே அந்த சமுதாயத்துல உங்களுக்கு இருக்கிற பேர் இன்னும் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். உங்களுடைய ஆரோக்கியம் கூடும். நீங்க உங்க ஆரோக்கியத்தின் மேல கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. அந்த அக்கறை காட்டுறது மூலமாக உங்களுடைய ஆரோக்கியம் நல்லாவே கூடும். அதே மாதிரி கருணை உள்ளத்தோட அடுத்தவருக்கு உதவணும் அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு நிறைய வரும்.
ஏதோ ஒரு வகையில் ஏதோ அதாவது வந்து காசு பணம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைன்னாலும் ஏதோ ஒரு வகையில் ஒருத்தருக்கு நான் ஏதாவது ஒரு உதவிகள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் நிறைய ஓடும். அதே மாதிரி ஆயுள் நல்லாவே பெருகும். ஆயுள் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு பெருகும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா ஒன்றாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள்ங்கிறதையும் குறிக்கும். அப்படிங்கிறப்போ ஆயுளும் கூடும். நல்ல சிந்தனைகள், அதாவது தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வந்து இது வரைக்கும் வந்துகிட்டு இருந்தாலும் இப்போ நல்ல சிந்தனைகள், எதையுமே வந்து செயல்படுத்தக்கூடியதான ஒரு சிந்தனைகள் தான் வந்து உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக சொல்ல முடியும். அதே மாதிரி ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆடைகள் மேல ஒரு மோகம் வரும். ஆடைகள் வாங்கி குவிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வரும். உங்களுக்கு மஞ்சள் நிற ஆடைகள் அதிகமாக வாங்குறதுக்கான எண்ணங்கள் உங்களுக்கு வரும். ஸோ அதனால வந்து ஆடைகள் வந்து சேர்க்கை அப்படிங்கிறது நடைபெறும். அதே மாதிரி ஆபரண சேர்க்கைகளும் நடைபெறும். ஏன்னா குரு வந்து தங்கத்துக்கு காரகனாகிறார். அப்படிங்கிறப்போ வந்து அவர் வந்து பார்க்குற பார்வை மூன்றாம் இடத்துக்கு பார்க்குறதுன்னா தங்க நகை ஆபரணங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதற்கான எண்ணங்கள் ஏதாவது இருந்தது இல்லை அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக வந்து இப்போது இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான டைம் தான் இது. இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு அதில் நல்லாவே கை கொடுக்கும். போக இந்த குழந்தை பாக்கியம் இல்லாததுக்கு காரணம் வந்து வீரியமும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த வீரிய காரகம் அப்படின்னு வீரிய வீரியம் தான் ஒரு காரணமாக இருந்து அதுதான் வந்து ப்ராப்ளமாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதாவது போகணும் அப்படின்னா இப்போ தாராளமாக ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம். இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். உங்களுக்கு உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிட்டும் அப்படின்னு சொல்ல முடியும். காவல்துறை மற்றும் செக்யூரிட்டி மற்றும் விளையாட்டு துறைகளில் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மேம்பட்ட காலம், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே மாதிரி விளையாட்டுத்துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்லா தாராளமாக சாதிக்கலாம். காவல்துறை, செக்யூரிட்டி அப்படிங்கிற மாதிரியான துறைகள்லையும் நான் ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இப்போ முயற்சி எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிட்டும். அதே மாதிரி இளைய சகோதரம், உங்களுடைய இளைய சகோதரம், இளைய சகோதரம்னா என்ன, தம்பி தங்கை, இவர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டு. அவர்களுடைய உறவுகளும் வந்து நல்லா மேம்படும். அவர்கள் மூலமாக உதவிகள் கிட்டும். ஸோ உங்களுடைய உறவு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தையும் வந்து உங்களுக்கு குரு வந்து பார்க்கிறார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ஐந்தாம் இடம் பார்க்கறதுனால இது வரைக்கும் கல்லூரி படிப்பை நான் முடிச்சிட்டேன், ஆனால் டிகிரி வாங்கலை, ஒரு அரியர் இருக்குது, ரெண்டு அரியர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இப்போ தாராளமாக அந்த அரியரை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான டைமுங்க.
இப்போ முயற்சி எடுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த அரியர் கிளியர் ஆகி உங்களுடைய பட்டம் உறுதி செய்யப்படும். உங்களுக்கு பட்டம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். இதே மாதிரி ஏற்கனவே வீரிய குறைபாடுனால வந்து நீங்கள் மருத்துவமனைக்கு போகலாம், மருத்துவத்துக்கு வந்து நீங்கள் முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி உங்களுக்கு குழந்தை பேறு சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சியும் தாராளமாக மருத்துவ ரீதியாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இப்போ எடுத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு துணையாக நிற்கும். உங்களுக்கு ஆன்மீகத்தின் மேலேயும் துளாராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஆன்மீகத்தின் மேலேயும் வந்து கொஞ்சம் நாட்டம் வந்து கொஞ்சம் போகும். கொஞ்சம் கோயில் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. ஆன்மீகம் சம்பந்தமாக ஒரு சில விஷயங்கள்ல இறங்கி நீங்கள் செய்வீங்க. போக அந்த தியானம் அந்த மாதிரியான யோகா அந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் இறங்கி உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்துக்கிறதுக்கான விஷயங்கள் என்னவோ அதெல்லாம் வந்து செய்வீங்க. ஸோ துளாராசிக்காரர்களுடைய தாய்மாமன் உறவு இது வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனையினால வந்து பிரிஞ்சிருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தினால வந்து பிரிஞ்சிருந்தாலோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா இதுதான் வந்து நல்ல ஒரு உகந்த காலம். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து பேச்சு நடத்துங்க, நல்ல சுமூகமாக முடியும். தாய்மாமன் மூலமாக அனுகூலமும் உண்டாகும், உதவியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். ஸோ துளாராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது வந்து இப்போ சொல்லப்பட்ட காரகங்கள்ல தான் வந்து உங்களுக்கு துணையாக நிற்க போகின்றது. இதற்காட்டிலும் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லா விஷயத்தையுமே ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு சில குறிப்பிட்ட காரகங்களை எடுத்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான காரகங்கள்ல நீங்கள் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா முதல்ல உங்களோட ஜாதகத்தில் அந்த காரகத்திற்கான உங்கள் குடிப்பினை இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குடிப்பினை இருக்கு, இப்போ ஒரு வீடு கட்டுறது வந்து நிற்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ குழந்தை பேர் குழந்தை பாக்கியத்துக்காக வந்து மருத்துவ செலவு பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னால் குழந்தை பாக்கியம் உங்களோட ஜாதகத்தில் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஸோ உங்களுக்கு பாக்கியம் இருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த முயற்சியில் இறங்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துளாராசிக்காரர் எல்லார்களுக்கும் வந்து உங்களுக்கு ஒரு நல்லதொரு துணையாக நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை டைம் டு டைம் வந்து சேரும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவோட நல்ல விஷயத்தோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.